கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே கேட்டை உடைத்துக் கொண்டு வீட்டிற்குள் புகுந்த காட்டு யானையால் விவசாயிகள் பீதியில் உறைந்துள்ளனர். அந்த காட்சியை நாம் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், இந்த செய்தி தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க. யானையை விரட்ட என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுச்சு, விவரங்கள்.
வணக்கம். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அடுத்த வைதேகி நீர்வீழ்ச்சி செல்லக்கூடிய பகுதியில் பாலு என்பவருடைய விவசாய தோட்டத்துடன் வீடு அமைந்துள்ளது. இங்கு வந்து நேற்று அதிகாலை வந்து ஒற்றை காட்டு யானை வந்து உணவு தேடி வந்து அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விவசாய விளைபொருட்களுக்கு தேவையான அந்த நிலக்கடலை மற்றும் மாட்டு தீவனங்களை வந்து சாப்பிட்டு விட்டு சுமார் ஒரு இரண்டு மணி நேரம் அந்த பகுதியிலேயே வந்து உலா வந்து கொண்டிருந்தது. இதனை அறிந்த பாலு உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். ஆனால் வனத்துறையினர் வந்த ஜீப் வந்து பழுதடைந்து பாதியிலே நின்று விட்டது. நீண்ட போராட்டத்துக்கு பிறகு பொதுமக்கள் உதவியுடன் வனத்துறையினரை வந்து இரண்டு சக்கர வாகனத்தில் அவருடைய வீட்டிற்கு அழைத்து வந்து பின்னர் அங்கிருந்து முகாமிட்டிருந்த யானையை வந்து அடர் வனப்பகுதிக்கு விரட்டினாங்க. விவசாயிகள் தரப்பு தரப்பில் சொல்லக்கூடிய ஒரே கோரிக்கை என்னவென்றால், முன்பெல்லாம் காட்டு யானை வந்தால் பயிர்களை மட்டும் சாப்பிட்டு விட்டு செல்லும். ஆனால் இப்போது வரக்கூடிய யானைகள் வந்து ரேஷன் அரிசி மற்றும் மாட்டு தீவனங்களை விரும்பி சாப்பிட்டு வீட்டிற்குள் நுழைவதால் உயிர் சேதம் மற்றும் பாதிப்பு ஏற்பட மிகப்பெரிய ஒரு அச்சம் இருப்பதாகவும் உடனடியாக வனத்துறையினர் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
நன்றி கார்த்திக் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.